என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சினையாடு பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சினையாடுங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோட நடமாடும் லாபம் கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு நாள்லேருந்து நூற்றம்பது நாளில் சினையாடை பற்றி கவனிக்க வேண்டிய பன்னிரெண்டு விஷயங்களை பற்றி தான் நம்ம வந்து சொல் சொல்ல போகிறோம். அதாவது சினை பிடிச்ச நாளில் வந்து குட்டி பிறக்கிற வரைக்கும், ஓகேங்களா? இது இந்த நூற்றம்பது நாள் பயணம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எப்படி வந்து வள வளரும் அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து நாங்கள் எங்கள் கிராமத்து அனுபவத்தில் நாங்கள் எப்படிலாம் வந்து வளர்க்குறோம் அப்படிங்கிறதையும் இந்த கான்செப்டை வந்து சொல்ல போகிறோம். ஒரு ஆடு சினை பிடிச்சிருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். அது வெறும் ஆடு கிடையாதுங்க, நாளைக்கு வந்து பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆடு. அது ஒரு முதலீடு கூட சொல்லலாம். முதலீடு போடாமல் அடுத்த ஒரு லாபத்துக்கு கொடுக்கக்கூடிய சினையாடு. ஆனால் அந்த சினையாட்டுக்கு நாம் சரியாக கவனிக்கலைன்னா பார்த்திங்கன்னா குட்டி ஆடும் போயிடும், ஆடும் பலகீனமாக ஆகிடும். இந்த வீடியோ முழுசாக பார்த்திங்கன்னா சினையாடு வளர்ப்பதில் நீங்கள் பண்ணக்கூடாத தவறும் பண்ண வேண்டிய விஷயங்களும் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போ சினையாடு அப் சினை பிடிச்ச ஆடு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதிப்படுத்துறது அப்படி சொல்லிட்டு சில அறிகுல அறிகுறிகளை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன அறிகுறிகள்னால், ஆடு வந்து அடிக்கடி படுத்துக்கும், அதே மாதிரி ஓட்டமே அதாவது ஓடவே ஓடாது, அப்புறம் மெதுவாக வயிறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். அதுக்கு வந்து வயிறு வீங்கிருக்குன்னு கிடையாது, அதை கவனித்து பார்க்கணும். அதாவது பால் நரம்புகள், அது பால் குடிக்கிற அந்த நரம்புகள் வந்து தெளிவாக வந்து தெரியும். கண் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயங்க இதில் கவனிக்க வேண்டியது, வயிறு பெருசாக இருக்குன்னு உடனே சினைன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா புழு, குடற்புழு இல்லைன்னா அதிக தீவனம் கூட இதுக்கு வந்து காரணமாக இருக்கலாம். அப்போ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சினை ஆரம்ப கட்டம், ஓகேங்களா? இதுதான் ரொம்ப ரிஸ்கான காலம் கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆட்டை வந்து ஓட விடக்கூடாது. அதே மாதிரி நம்ம மேலே ஏதாவது உயரத்துலேருந்து குதிக்கவும் விடக்கூடாது. அதே மாதிரி மேய்ச்சலுக்கு போகுதுன்னா சினையாடை வந்து ரொம்ப தூரம் வந்து ரொம்ப தூரம் அந்த நேரத்தில் வந்து கூட்டிகிட்டு போகக்கூடாது. இதெல்லாம் வந்து இந்த சினையாடாக இருக்கும்போது செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீவன பராமரிப்பு. சினையாட்டுக்கு வந்து எந்தெந்த தீவனம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பச்சை தீவனம் வந்து, அதாவது பசுந்தீவனம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் குறைவாக கொடுக்கணும். உலர் தீவனம் வந்து சீரான அளவு, அதாவது சமமான அளவு கொடுக்கணும். அதாவது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு தீவனத்தை வந்து மாற்றக்கூடாது. சினையாக இருக்கும்போது திடீர்னு தீவனத்தை மாற்றக்கூடாது. இது வந்து சினையாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லாட்டுக்கும் வந்து அதுதான். இந்த காலத்தில் தான் சினை, அதாவது சினை அந்த கலருது அதிகமாக நடக்கும். கலருதுன்னா அப்சா அபார்ஷன், அதாவது அந்த ஆடுக்கு வந்து அபார்ஷன் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து தீவனம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம கவனித்து அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுக்கட்டை சினைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஐம்பதுலேருந்து நூறு நாட்கள். இப்போ தான் பார்த்திங்கன்னா ஆடு வந்து நார்மலாக நடக்க ஆரம்பிக்கும். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஆட்டுக்கு வந்து தனியாக இடம் கொடுக்கணும். அப் அதே மாதிரி மற்ற ஆடுகளை விட்டு கொஞ்சம் நெருக்கடி இல்லாமல் இருக்கணும். தினமும் சுத்தமாக வச்சுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி என்னென்ன மருந்து அப்படின்னா, டாக்டர் சொல்லாமல் வேறு எந்த மருந்தும் சினையாட்டுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி புழு மருந்து வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் புழு மருந்து வந்து கொடுக்கணும். தீவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப பசுந்தீவனமும் உலர் தீவனமும் பேலன்ஸாக இருக்கணும். மினரல் மிக்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, கான்சன்ட்ரேட் தீவனம், அது வந்து கட்டாயம் அதுக்கு வந்து கொடுக்கணும். கொஞ்சம் சத்தான தீவனம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடைசி கட்ட சினைன்னு சொல்லிட்டு நூறு டு நூற்றி நாற்பத்தஞ்சு நாள், இது வந்து ரொம்ப முக்கியமான காலம் கூட சொல்லலாம். இதுதான் குட்டி தயாராகிற நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஆடு வந்து மெதுவாக நடக்கும், அதிக நேரம் வந்து படுத்தே இருக்கும். நம்மளுக்கு வந்து சோர்வாக இருக்கும்போது நம்ம படுத்தே இருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் அதுக்கு வந்து படுத்தே இருக்கும். பசி வந்து எடுக்காது, அதாவது தீவனத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிரும். இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னா, ஆட்டை வந்து அடிக்கடி வந்து இடத்த வந்து மாற்றக்கூடாது. அதே மாதிரி கூட்டத்தோட வச்சிருக்கக்கூடாது. ஏன்னா வந்து சில கிடாய்கள் வந்து அதை முட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. முட்டுறதுனால அப அபார்ஷன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் சினையாடை வந்து கூட்டத்தோட சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி அதுக்கு வந்து கூடுதல் சத்தான உணவுகள் வந்து கொடுக்கணும். நம்ம வந்து சோறு வடித்த கஞ்சிலாம் இருக்கும்ல, அது கொடுக்கலாம். அதே மாதிரி நல்ல தீவனம், அடுத்து உப்பு ப்ளஸ் மினரல் மிக்ஸ், இதெல்லாம் வந்து சினையாட்டுக்கு வந்து கொடுக்கலாம். அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி பிறக்கறதுக்கு முன்னாடி என்னென்ன அறிகள் இருக்கும், அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குட்டி பிறக்க போகிறதுக்கு மூணு டு அஞ்சு நாள் முன்னாடியே வந்து ஆட்டுக்கு வந்து ஒரு சில சிக்னல்லாம் கொடுக்கும். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு அறிகுறிகள் என்னென்னா, பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொட்ட ஆரம்பிக்கும். அதே மாதிரி இடுப்பு பகுதி வந்து கொஞ்சம் கீழே இறங்கி காணப்படும். ஆடு தனியாக போய் படுத்துக்கும். அதே மாதிரி அடிக்கடி சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும், மே மேனு சத்தம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆட்டை வந்து நம்ம குட்டி தொழுவில் கூட தனியாக கூட வச்சுட்டு அதை வந்து நல்லா கவனிச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டி பிறந்த உடனே செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. குட்டி பிறந்ததை நம்ம பண்ணுற முதல் அந்த முப்பது நிமிஷம் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே அந்த குட்டியை பற்றி நம்ம வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் வந்து ஒரு தடவை போய் பாருங்கள். நம்ம உடனடியாக என்னென்னலாம் செய்யணும்னா, அந்த குட்டி பிறந்த உடனே அதுக்கு அந்த மூச்சில் அந்த சளி மாதிரி கோலம் மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வந்து எடுத்து விடணும். காதில் மூக்கில் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடணும். அதே மாதிரி தாயாடும் அதை வந்து அதை நாக்காலேயே வந்து பாதியை வந்து க்ளீன் பண்ணி விட்டுரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல் முப்பது நிமிஷத்துக்குள்ளே அதுக்கு வந்து அந்த ஆட்டோடைய தாய்ப்பாலும் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அவசியம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அதை செய்யக்கூடாது என்னென்னா, அதை வந்து உடனே வந்து குளிப்பாட்டக்கூடாது. ஏன்னா பிறந்த குழந்தைய நம்ம குளிப்பாட்டுமா, நம்ம பிள்ளைங்களே குளிப்பாட்ட மாட்டோம். அதே மாதிரி தான் அந்த குட்டியும். அதனால் உடனே குளிக்க வைக்கக்கூடாது. காற்று இருந்தால் காற்றுலேருந்து கொஞ்சம் விலகி தள்ளி வைக்கணும். ஓகேங்களா? சினையாடு பார்த்திங்கன்னா சரியாக வளர்த்தாதான் ஒரு ஆடுலேருந்து ரெண்டு குட்டி இல்லைன்னா மூணு குட்டி வரும், ஒரு வருஷத்துக்கு வரும். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா முழுக்க அது வந்து நல்ல ஒரு லாபமாக அந்த குட்டிகள் எல்லாம் ஆடுகளாக ஒரு லாபம் வந்து நல்லா எடுக்கலாம். நினச்சி பாருங்க, ஒரு சின்ன கவனக்குறைவு ஒரு முழு வருமானத்துலேயும் போக வச்சிடும். அதனால் கண்டிப்பாக சினையாடை வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிறது நல்லது. சினையாட்டிலேருந்து அந்த குட்டியோட வளர்ச்சி வந்து வருது. அதனால் அது குட்டி நம்ம எவ்வளோ கவனிக்கிறோமோ அதுதான் பெரிய ஆடாக ஆகும்போது நல்ல ஒரு லாபத்தை வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். P S village farmer life இது மாதிரி நிஜமான கிராமத்து அனுபவங்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து முதல் முதல்ல ஆடு வளர்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் தான். அதனால் இந்த வீடியோ யாரும் பார்க்காம இருக்காங்க, கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு பார்க்கலாம்.